முருகர் பக்தர் மாநாடு நடந்து கொண்டிருக்கும் அந்த நேரத்துல திமுகவுடைய கொடி கம்பத்தை அடிமட்டத்திலேருந்து ஜேசிபி மூலியமா புடுங்கி எறிஞ்சிருக்காங்க. எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசியிருப்பாரு. திமுகவுடைய செங்கல், திமுகவுடைய அந்த கோட்டையை செங்கலை ஒவ்வொரு செங்கலை உருவ வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பேச்சை உறுதி செய்யும் விதமாக அண்ணன் annamalai அவர்கள் சொல்லியதுபடி திமுகவுடைய செங்கலை உருவி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா முருக பக்தர் மாநாடு நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில திமுகவுடைய கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டன அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து இந்த பதிவு போட்ட வீடியோ இணையதளத்துல பயங்கர வைரலாச்சு. அது மட்டும் இல்லைங்க, முருக பக்தர்கள் மாநாட்டுல annamalai அவர்களை பேச அழைக்கும் போது கீழே annamalai ஆதரவாளர்கள் செய்யும் அந்த தரமான சம்பவத்தை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
annamalai தலைவரா, வருங்கால முதல்வரா, annamalai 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 குமராபுரம் annamalai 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 முதல்வர் annamalai annamalai முதல்வர் முருகா வெற்றிவேல் annamalai Vetrivel annamalai Vetrivel annamalai Vetrivel வீரவேல் annamalai annamalai Vetrivel.
கண்டிப்பா பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு இத்தனை லட்சம் மக்கள் வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி மாநாடாக மாறுவதற்கு முக்கிய காரணம் இது மாதிரி தெருக்கு தெரு நம்ம செய்த விளம்பரங்கள் தான் காரணம். இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
பயமில்லை.
பேரன்பரையீர் வணக்கம்.
மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு.
மாநாடு நடைபெறும் நாள் ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை.
நேரம் மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
இடம் அம்மா திடல், பாண்டி.
கண்டிப்பா இந்த விளம்பரத்தை பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அறிவுமிக்க ஒரு சிறுவன் இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை பற்றி பேசும் இந்த காணொலியும் சமீ சமீபத்துல இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க நல்லா அவங்க நோட் பண்ணணும், எதுக்கு அவங்க அரசியல் பேசல, அரசியல்ன்றது ஒரு சேவை தானே அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்பதான் இந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். நீதிமன்றம் அரசியல் பேசக்கூடாது இந்த மாநாட்டுல அப்படின்னு ஒரு அறிவிச்சிட்டாங்க. எதுக்கு அறிவிச்சாங்க அப்படி? அரசியல் அப்படின்றது ஒரு சேவை தானே, அது ஒரு மக்களுக்கான சேவை தானே, அதை எதுக்கு பேசக்கூடாது? இப்ப என்னைய கூட நான் அரசியல் பேசி பதிவு போடுறேன், பாதி பேரு ஏ தம்பி உனக்கெல்லாம் வயசு பத்தாது, நீ எல்லாம் அரசியல் பேசி போடக்கூடாது, நீ போய் படி அப்படின்னு பாதி பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. சேவை செய்ததுக்கு எதுக்கியா வயசு? ஒருத்தர் கீழே எந்திக்க முடியாம இருக்காரு ஒரு வயசாளி, அவரை தூக்கி விட போறேன். ஐயா நான் உங்களை தூக்கி விட்டுமான்னு கேட்க, அவரு முடியலன்னா என்னைய தூக்கி விடுப்பா தம்பின்னு சொல்லுவாரு, நான் தூக்கி விட போறேன். அவரால் முடியும்னா நானே எந்திரிச்சுக்கிடுவேன் தம்பி அப்படிம்பாரு, நான் போக போறேன்.
இதுல அரசியலுக்கு என்ன இருக்கு? இது என்ன ஒரு வியாபாரமா? இதுதான் சேவை தான் அரசியல். ஏதோ இங்க முருக பக்தர்கள் மாநாடுக்கு வரக்கூடாது, வருதவங்க எல்லாருமே முருக பக்தர்கள் கிடையாது அப்படின்னு ஏதோ நாய்ச்சங்கிலி போராட்டம்லாம் நடத்துனாங்களாம். அவங்க முகத்திலேயே அவங்களே கறி அள்ளி இல்ல இல்ல சாணி அள்ளி இல்ல மழை தள்ளி பூசுற அளவுக்கு அசிங்கமாயி போச்சு. இப்போ அந்த முகத்தை எங்க கொண்டு போய் வைப்பாங்க? அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் மாநாடு அவ்வளவு கூட்டம் வந்துருச்சு. இந்த மாநாட்டுக்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நான் அப்பதான் முதல் முதல்ல ஒரு மாநாட்டுக்கு போனேன். அவ்வளவு கூட்டம், கடலா கடல் அலையான அவ்வளவு ஒரு கூட்டம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த வாய்ப்பை தந்த அந்த முருகனுக்கு, முப்பாட்டன் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.